உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் மாவட்டத்தில் வரும் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவுக்காக ஆயத்த பணிகள் பல்வேறு பகுதிகளில் மேற்கொள்ளப்படுகின்றன. அயோத்தி மாநகராட்சி கும்பமேளாவை ஒட்டி முன்னேற்பாடுகளை செய்துள்ளது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கும்பமேளாவில் கூடுவார்கள் என்பதால் அவர்களுக்கு உணவு, குடிநீர் ஆகியவற்றை வழங்கவும் அவர்களுக்கு தங்குமிட வசதி செய்து கொடுக்கவும் மாநகராட்சி தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. பக்தர்களுக்கு எந்தவித இடையூறும் இருக்கக்கூடாது என்பதில் அயோத்தி மாநகராட்சி உறுதியாக உள்ளது. மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு பிரயாகையில் நீராடும் பக்தர்கள் அதனைத் தொடர்ந்து சரயு நதிக்கு சென்று நீராட வேண்டும் என்பது நம்பிக்கையாகும். சரயு நதியில் நீராடிவிட்டு குழந்தை ராமரை தரிசிக்க வரும் பக்தர்களுக்காக அயோத்தி மாநகராட்சி இந்த ஏற்பாடுகளை செய்துள்ளதாக மாநகராட்சி மேயர் மகந்த் கிறிஸ்பதி திரிபாதி கூறியுள்ளார். இதற்கிடையே உத்தரப்பிரதேசத்தின் பல்வேறு இடங்களில் பக்தர்களுக்கு வசதிகள் அளிப்பதுடன் அவர்களின் பாதுகாப்புக்கும் சிறப்பு ஏற்பாடுகளை மாநில அரசு செய்து வருகிறது. பிரயாக்ராஜில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கும்பமேளா முன்னேற்பாடுகள் குறித்த ஒரு காணொலி.